Fourth additional district district judge fourth additional district judge மதுரையில் இருக்கவர் ஜான் சுந்தர்லால் சுரேஷ், அவரை வந்து விசாரணை அதிகாரி மாதிரி போட்டு ரிப்போர்ட் வந்து போட சொல்லியிருக்கிறாங்க.
சிபிஐ விசாரிக்குமா இல்லை இப்போ தனி கோர்ட் ஒன்று அமைச்சிருக்காங்க, அதை விசாரிக்குமா? அது ஒரு குழப்பம் ஏற்படுது.
இல்லை இல்லை சார், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை வந்து உயர்நீதிமன்றம் நியமிச்சிருக்கு, அவர் சாட்சியெல்லாம் கலைக்காமல் பார்த்துக்கறணும்னு.
ம்.
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் சிபிஐக்கு மாற்றி விட்டாங்க.
சரி.
எங்கள் கையில் பிரச்சனை, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு.
ம்.
ஏடிஎம்கே இப்போ பேசுகிறீங்கல்ல, ஸ்டெர்லைட் படுகொலை என்ன பேசுனீங்க? அன்றைக்கி மக்களை குருவி போல் சுட்டு கொண்டாங்கல்ல, அன்னைக்கு ஏடிஎம்கே என்ன பேச்சு?
பேசு.
எத்தனை ஆஃபீஸர் நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க? இன்றைக்கி மட்டும் பேசுகிறீங்களா? அப்போ நீங்கள் ஆட்சியில் இருந்தால் ஒன்றா? பிஜேபி அன்னைக்கு என்ன பேசுனீங்க? இப்போ சம்மந்தப்பட்ட உயரதிகாரிகள் தண்டிக்கப்படணும். ஸ்டெர்லைட்டில் நீங்களே ஒரு முடிவெடுத்தீங்க, துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறோன்னு. என்ன துறை ரீதியாக நடவடிக்கை யார் மேலே எடுத்துட்டீங்க? ஹைகோர்ட்டில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழ போராட்டத்தின் போது வழக்கறிஞர்களை கொடூரமாக நீதிபதியெல்லாம் அடித்தாங்க. எந்த ஆஃபீஸர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்க? குறைஞ்சபட்ச நீதிமன்ற கண்காணிப்பில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டால் தான் ஏதாவது ஒன்று வெளியே வரும் அப்படின்ற நிலைமை தான் நாட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கிரைம் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுறதோட தனி இன்வெஸ்டிகேட் பண்ணுறது வந்து காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு தனி இன்வெஸ்டிகேஷன் டீம்கிட்ட கொடுக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
விசாரணையின் போது காவலர்கள் நடத்திய தாக்குதல் தான் அவரது மரணத்துக்கு காரணம் என்பதை அறிந்ததும் நான் மிகவும் வேதனை அடைந்தேன். இது யாராலும் நியாயப்படுத்த முடியாத, காரணம் சொல்லி தப்பிக்க முடியாத செயல். இதில் ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அஞ்சு பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க, சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கோம், இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ரைட்டு,
ம்.
குற்றத்தை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாதுல்ல. அடுத்து சேங்கை மாறன், டிஎம்கேல திருப்புவனத்தில் முக்கிய புள்ளி அவர். அவர் அடுத்து இறந்த பையன் நாடார் சங்கம், நாடார் ஜாதி சங்கம், நாடார் ஜாதி சங்கம், சேங்கை மாறன், போலீஸு எல்லாம் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி.
ஹலோ.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அஜித்குமாரோடைய இந்த லாக்அப் டெத்துங்கிறது இன்னைக்கு தமிழ்நாடை தாண்டி இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக நீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து தனி நீதிமன்றம் வச்சிருக்காங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டு சிபிஐக்கு மாற்றி விடுறதா தகவல். எப்படி சார் பார்க்க, என்ன நடந்தது?
அதாவது நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தலையிட்டதுனால தான் குறைந்தபட்சம் இந்த அளவுக்கு ஒரு ஐந்து காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இல்லைன்னா இதில் உண்மை வெளியே வந்திருக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் அப்படி தான். இப்போ இருபத்தி ஏழாம் தேதி சம்பவம் தொடங்குது.
மடப்புரம் கோயிலுக்கு வரவங்களோட நகை காணா போச்சு, அவங்க ஒரு கல்லூரி உதவி பேராசிரியர், காணாம போச்சுன்னு தான் கம்ப்ளைண்ட்டு. ஹெச்ஆர்என்சி ஏசிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏசி திருப்புவனம் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. திருப்புவனம் போலீஸு இறந்து போன அஜித்தை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு ஒன்றும் இல்லைன்னு அனுப்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எஸ்பி ஸ்பெஷல் டீம் காலையில் ஆறு மணிக்கு வந்து இந்த அஜித்தை தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் அன்னைக்கு பூரா வச்சு அடிக்கிறாங்க. அடுத்த நாள் அடித்து தான் அவர் மறுநாள் ஆறு மணிக்கு இறந்து போகிறார். இப்போ ரெண்டு நாள் ஒரு பையனை வச்சு கொடூரமாக அடிக்க வேண்டிய அளவுக்கு அதில் என்ன தப்பு? இந்த நாட்டில் மணல் கடத்தி, கிரானைட் கடத்தி, தாது மணலை கொள்ளையடித்து, ஊர் சொத்து பூரா கொள்ளையடித்து எவ்வளவோ பண்ணுறவன், போதைப்பொருள் கடத்துகிறவன், கஞ்சா நெட்வொர்க் வச்சுருக்கிறவன், எல்லா அயோக்கியத்தனம் பண்ணவும் இந்த நாட்டில் அவனை எவனையாவது இப்படி கூட்டு போய் நீ அடிச்சிருப்பியா? ஆனால் ஒரு ஒரு பையன் சந்தேகத்தின் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா அவனை கூப்பிட்டு விசாரித்து கம்பெனி எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் கஸ்டடி எடுத்து விசாரித்து ரெக்கவரி பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர்.
ம்
அதை தாண்டி இதை செய்ய வேண்டிய அவசியம் தேவை என்ன? இப்போ இப்போ போலீஸ்ன்ற ஒரு நிறுவனம், காவல்துறை என்ற நிறுவனம், அது ஒரு யூனிஃபார்ம் போட்ட ரவுடி கும்பல் போல் இருக்கிறது இருக்குல்ல, என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிறதுக்கான அடிப்படை எங்கேருந்து வருது? இப்போ இந்த விஷயத்தில் சம்பவம் இப்படி நடந்துருச்சு. முதல் கேள்வி, எஸ்பி டீம்ன்றது லீகலாக எப்படி அப்படி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறீங்க? அந்த ஃபார்ம் பண்ணுறதே இல்லீகல். மதுரையில் டெல்டா ஃபோர்ஸ்னு ஒன்று வச்சுருந்தாங்க, கமிஷனரோட நேரடி கண்ட்ரோல்.
ஆமாம்.
அதில் யார் இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அங்கே நேரடியாக டெல்டா டீம் போய் அவனை தூக்கி கடுமையாக அடிக்கிறது, இல்லை கமிஷனர் ஆஃபீஸ் தூக்கிட்டு வந்து அடிக்கிறது, அடித்து வேறு ஒரு ஸ்டேஷனில் போட்டு போயிடுவாங்க. மறுநாள் சத்திரப்பட்டி ஸ்டேஷனில் வச்சு அடித்து ஒத்தக்கடை ஸ்டேஷனில் ஊமச்சிக்குளமோ எங்கேயோ ஒன்று கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ தனியாக அடிப்பதற்கு, சித்திரவதை செய்வதற்கு ஒரு டீமை போலீஸில் தமிழ்நாடு அரசு உருவாக்க வேண்டிய தேவை அவசியம் என்ன? நீங்கள் ஒரு போலீஸ் கமிஷனர் எஸ்பி என்ன தாதா ரவுடியா? ஒரு டீமை தனியாக வச்சு தூக்கி எங்கனாலும் அடிக்கிறது. இப்போ அவங்களுக்கு என்ன லீகலாக லையபிலிட்டி வரும்? இப்போ என்ன பிரச்சனைனா அடித்து ஒரு ஸ்டேஷனில் நீங்கள் போட்டு போயிடுவீங்க, அந்த ஸ்டேஷனில் உள்ளவங்க தான் நாளைக்கு மாட்டுவாங்க. அடித்தால் யாருன்னே தெரியாது. எஸ்பி டீமில் இருக்கவங்க யாருக்காலும் இப்போ தெரியுமா? இப்போ Madurai S P team, commissioner team, Sivaganga S P team, Theni S P team, Virudhunagar S P டீம்லாம் யாருக்காலும் தெரியுமா? எஸ்பி டீமில் இருக்க போலீஸ் நம்மளுக்கு நேரடியாக தெரியாது, அவங்க நேரடியாக லைபிளாக வரமாட்டாங்க. இப்போ உங்களுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் ஒரு கம்ப்ளை சம்பவம் நடந்தால் அதுக்கு எஃப்ஐஆர் போடணும், அதுக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அவர் இப்படி வழக்கை விசாரிக்கணும், அதுக்கான எல்லா ப்ரொசீஜர் இருக்குது. சட்டத்தை மீறிய வகையில் ஸ்பெஷல் டீமு, டெல்டா ஃபோர்ஸு, இப்படி கண்ட ஃபோர்ஸ் எல்லாம் வைப்பதற்கான அதிகாரத்தை காவல்துறைக்கு யார் கொடுத்தது? முதல்ல தமிழ்நாடு அரசு முதல்வர் இதில் தலையிட்டு நேரடியாக இந்த ஸ்பெஷல் டீம்ன்ற கான்செப்டை எடுத்துட்டு அவங்கள வந்து கலைச்சிடணும்.
ம்
ஏன்னா லையபிலிட்டி வராது. இந்த பிரச்சனையில் கூட இது பெரிய லெவலில் போராட்டம் நடத்தி வீடியோலாம் வெளியே வந்து நீதிமன்றம் தலையிட்டதுனால தாங்க இது வெளியே வருது.
ம்
இதெல்லாம் இல்லைன்னா என்ன ஆகும்? யார் அடித்ததுன்னு எப்படி சொல்லுவாங்க? கடைசியில் திருப்புவனம் போலீஸில் தான் விசாரிச்சாங்க அப்படின்னு கொண்டு போவாங்க. இதான பிரச்சனை. இப்போ இந்த ஸ்பெஷல் டீம்ன்ற கான்செப்டே வந்து அது சித்திரவதை செய்வதற்காக உருவாக்கப்பட்டது, சட்டத்தின் பிடியிலிருந்து தப்புவதற்காக உருவாக்கப்பட்டது. அது செய்யக்கூடாது அப்படின்றதான். ரெண்டாவது விஷயம், நீங்கள் இப்போ சம்பவம் நடந்துருச்சு. சம்பவம் நடந்தால் உயர் அதிகாரிகள் டிஎஸ்பியோ எஸ்பியோ இல்லை டிஜிபியோ யாராக இருந்தாலும் சரி, உளவுத்துறையோ என்ன செய்யணும்? சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே. வெளியில் ஒரு அடித்து கொலை பண்ணால் என்ன செய்வீங்களோ அதை தானே போலீஸுக்கு செய்யணும். இப்போ எல்லா விஷயத்துலையும் போலீஸை ஏன் காப்பாற்றுறீங்கன்னு கேட்குறேன். சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். சட்டத்தின் ஆட்சி இங்கே நடக்குதுன்னா எந்த போலீஸோ தனிநபரோ, இப்போ ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு பையனை தூக்கிட்டு போய் அடித்து கொன்றுறாங்க, என்ன செய்வீங்க போலீஸு? எஃப்ஐஆர் போட்டு அவங்கள கைது பண்ணி நடவடிக்கை எடுப்பீங்கல்ல. இதுக்கு தூண் நாள் யாரோ அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பீங்கல்ல.
ம்
இதை ஏன் போலீஸுக்கு மட்டும் செய்ய மாட்டேறீங்க, காப்பாற்றுறீங்கன்றதான் நம்ம கேள்வி. ஞாயிற்றுக்கிழமை அங்கே பிரச்சனை நடக்குது, போலீஸ் அதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணுறாங்க. எஸ்பி வந்து சம்மந்தப்பட்ட அஜித்தோட தம்பியை நவீன அவங்க காரில் வச்சு தூக்கிட்டு வராங்க.
ம்
தூக்கிட்டு வந்து இங்கே ஜிஹெச்சில் வந்து யார்கிட்டையும் எதுவுமே சொல்ல விடாமல் போலீஸ் தடுக்க வேண்டிய அவசியம் தேவை என்ன வந்துச்சு? உண்மையை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் அதை செய்கிறீங்க? மேஜிஸ்ட்ரேட்டையே வந்து அவர் பாவம் புது மேஜிஸ்ட்ரேட்டு, அவரே போலீஸ் பாதுகாப்பு வலயத்தில் வச்சுருக்கிறாங்க.
ம்
நம்ம வழக்கறிஞர்கள் போய் தான், கணேஷு இவங்கெல்லாம் போய் தான் உள்ளே நுழைஞ்சு சிசிடிவியில் நீங்கள் பாருங்கள், எல்லாத்தையும் வீடியோ பண்ணுங்கள் எல்லாம் சொன்ன பிறகு தான் அதில் நடக்குது.
ம் ம்
அதில் இன்குஸ்ட்னு சொல்லுவாங்க. சா இன்குஸ்ட் அதனால் சாட்சிகளை உடனே பிரேத பிரேத பரிசீலனை போஸ்ட்மார்ட்டம் நடக்கிற இடத்துல இன்குஸ்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
இப்போ அந்த சாட்சிகளே போலீஸ் மிரட்டி அவங்க தம்பியே சொல்ல மாட்றான், போலீஸ் போலீஸ்ன்றா யாரும் சொல்ல மாட்றான்.
ம் ம்
எஸ்பி ஏன் அந்த சம்பவத்தை சாட்சிகளை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, டிஎஸ்பி ஏன் மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு? அப்போ அவங்க ரெண்டு பேர் மேலே என்ன நடவடிக்கை அப்படின்ற கேள்வி வருமா வராதா? ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா ஃபேராக பண்ணணும்ல. அப்படி இல்லாமல் எஸ்பி இப்போ நேர்மையானவர்னு சொல்கிறாங்க. நேர்மையானவர்னா எதுக்கு போய் அதை மறைக்கிறீங்க?
ம்
குற்றத்தை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாதுல்ல. அடுத்து சேங்கை மாறன், டிஎம்கேல திருப்புவனத்தில் முக்கிய புள்ளி அவர்.
ம்
அவர் அடுத்து இறந்த பையன் நாடார் சமூகம், நாடார் ஜாதி சங்கம், நாடார் ஜாதி சங்கம், சேங்கை மாறன், போலீஸு எல்லாம் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுத்துட்றோம், நீ இந்த கேஸ் ஆக்காத அப்படின்னு செய்ய வேண்டிய தேவை அவசியம் ஏன் வந்துச்சு? நீ நீ தப்பு பண்ண போய் தானே பேசுகிறீங்க, அடித்து கொல்ல போய் தானே பேசுகிறீங்க. இப்போ ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி சேங்கை மாறன் கட்ட பஞ்சாயத்து பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் இப்போ போலீஸ் அஞ்சு பேர் ரிமாண்ட் பண்ணியிருக்கீங்களே, சேங்கை மாறன் மேலே என்ன நடவடிக்கை முதல்வர் எடுத்தார்? இப்போ முதல்வர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ம் ம்
முதல்வர் ஸ்டேட்மெண்ட்டு ஓரளவு பரவாயில்லை. அதில் Ajith kumar என்பவர் Tiruppuvanam காவல் நிலையத்தில் மர்மமான முறையில் மரணம் அடைந்தார். மர்மமான முறையில் இல்லை, போலீஸ் அடித்து கொண்டு இருக்காங்க.
ம்
அடுத்த வரையில் சொல்கிறாரு, மரணத்துக்கு காரணம் விசாரணையின் போது காவலர்கள் நடத்திய தாக்குதல் தான் அவரது மரணத்துக்கு காரணம் என்பதை அறிந்ததும் நான் மிகவும் வேதனை அடைந்தேன். இது யாராலும் நியாயப்படுத்த முடியாத காரணம் சொல்லி தப்பிக்க முடியாத செயல். இதில் ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அஞ்சு பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க, சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கோம், இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
ம்
ரைட்டு. இப்போ இதெல்லாம் சொல்கிறீங்க, உங்கள் கட்சியில் சேங்கை மாறன் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு, வேறு எந்தெந்த நிர்வாகி கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க, அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்ற நம்ம கேள்வி. இந்த பிரச்சனைக்கு முதல்வர் சொல்கிறார்ல, ஸ்டெர்லைட் படுகொலையின் போது அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார் முதல்வர்.
ம்
என்ன சொன்னார்? குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம் வாக்குறுதி கொடுத்தாரா இல்லையா? இன்னைக்கு வரை எந்த கூண்டில் ஏற்றிருக்காங்கன்னு சொல்லுங்கள்.
போலீஸ் தரப்புல
போலீஸ் போலீஸ் அதாவது மக்களை சுட்டுக்கன்ற போலீஸ் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்னு சொன்ன இதே முதல்வர் தான் சொன்னார்.
ஆ போலீஸ்
இன்ன வரை எங்கே நடவடிக்கை எடுத்துருக்கீங்க சொல்லுங்கள். அதில் அதிமுக ஆட்சி காலத்தில் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு கமிட்டி விசாரணை குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணை குழுவில் ரிப்போர்ட்டில் மிக தெளிவாக இருபத்தஞ்சு முப்ப இருபத்தஞ்சிலேருந்து முப்பது குண்டர்கள் போராட்டத்தில் ஊடுருவி கலெக்டர் ஆஃபீஸில் அவங்க தான் தீ வச்சாங்க, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் இருக்குது, முகமே இருக்குது. இது கமிஷன்லேருந்து போலீஸுக்கு அனுப்பணும், சிபிசிஐடிக்கு அனுப்பணும், சிபிஐக்கு அனுப்பணும், ஒருத்தருமே ஒன்றும் செய்யலை. இது ஏடிஎம்கே ஆட்சி இல்லை. சரி, நீங்கள் திமுக ஆட்சி வந்துருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்துட்டீங்க, இப்போ ஆட்சியே முடிய போகுது, இன்ன வரை என்ன பண்ணீங்க? உங்கள் பீரியடில் தான் அருணாச்சலேசன் கமிஷன் ரிப்போர்ட் வந்துச்சு. அந்த ரிப்போர்ட்டை வச்சு நீங்கள் ஒரு அமைச்சரவை கூட்டம் நடத்துகிறீங்க. அந்த அமைச்சரவை கூட்டத்தில் துறை ரீதியான நடவடிக்கையை மட்டும் ஏற்றுக்கொண்டு குற்ற நடவடிக்கையை நிராகரிக்கிறீங்க. எப்படிங்க நிராகரிக்க முடியும்? அப்போ யாருங்க அவங்க பதிமூணு பேர் கொல்லப்பட்டதுக்கு யார் காரணம் சொல்லுங்கள்? முதல்வர் ஸ்டாலினுக்கு பதில் சொல்லணும்ல. இந்த விஷயம் மட்டும் இல்லை, இது திமுக ஆட்சி அதிமுக ஆட்சியெல்லாம் வேறுபாடு கிடையாதுங்க. பரமக்குடியில் அதிமுக ஆட்சியில் துப்பாக்கி சூடு நடந்து மக்கள் கொல்லப்பட்டாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? தாமிரபரணியில் திமுக ஆட்சியில் அடிச்சு கொண்டாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்போ காவல் உயர் அதிகாரிகளை எப்போதும் காப்பார்கள் அர அரசாங்க நிர்வாகத்தில் அப்படின்னு நினைக்கிறதுனால திரும்ப திரும்ப செய்கிறாங்க. இப்போ போலீஸை பேஸ் பண்ணி ஆட்சி நடத்தக்கூடாது, அதான் இங்கே பிரச்சனை. அப்போ போலீஸுன்றது என்னென்னா சட்டத்துக்கு மேலான அமைப்பாக, அரசியல் சட்டத்துக்கு மேலான அமைப்பாக, எல்லா அதிகாரம் திமிரும் கொண்ட ஒரு அமைப்பாக போலீஸ் தன்னை நிரூபிக்கிறது. ஸ்டேட் கவர்மெண்ட்டே ஒரு லெவலுக்கு மேலே போனால் அவங்களே அவங்க எதிர்ப்பாங்க.
அப்படி தான் போலீஸ் இருக்குது.
ம்
இப்போ இப்படி நீங்கள் போலீஸுக்கு திரும்ப திரும்ப இப்படி வளர்த்து விடுறது அதான் வந்து பிரச்சனைக்குரிய விஷயம். தப்பு யார் செய்தாலும், குற்றம் யார் செய்தாலும், போலீஸ் கொலை செஞ்சாலும் பப்ளிக் கொலை செஞ்சாலும் ரெண்டுக்கும் ஒரே நீதி தான் இங்கே வழங்கப்படும், ஒரே முறையில் விசாரணை நடக்கும் அப்படின்னு இருந்தால் தான் மக்கள் இந்த சிஸ்டத்தின் மீது நம்பிக்கை வைப்பாங்க. ரெண்டாவது, போலீஸ் ஒன்று வந்து குற்ற சம்பவத்தில் ஒரு போலீஸ் ஈடுபட்டால் அந்த போலீஸே விசாரிக்கிறது, சிபிசிஐடி விசாரிக்கிறது, சிபிஐ விசாரிக்கிறது, இது பூரா இந்த சிஸ்டமே அது ஒன்றும் கதைக்கு உதவாத சிஸ்டமாக மாறிடுச்சு.
ம் ம்
வேற ஒரு சிஸ்டத்தை கண்டுபிடிக்கணும் போல இருக்கு. குறைஞ்சபட்ச நீதிமன்ற கண்காணிப்பில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டால் தான் ஏதாவது ஒன்று வெளியே வரும் அப்படின்ற நிலைமை தான் நாட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கிரைம் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுறதோட தனி இன்வெஸ்டிகேட் பண்ணுறது வந்து காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு தனி இன்வெஸ்டிகேஷன் டீம்கிட்ட கொடுக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அது அந்த இதை இண்டிபெண்ட்டாக ஒன்று உருவாக்கினா தான் ஒரு விசாரணை இனி வந்து சரியாக நடக்கும். ஏன்னா குற்றம் செய்கிறதும் போலீஸு, விசாரிக்கிறதும் போலீஸுன்னா போலீஸில் வேறு போலீஸ் விசாரிக்கிறீங்க, அது லோக்கல் போலீஸ் பதிலாக கிரைமு இல்லை
ம் எஸ்பிசி சிபிசிஐ.
சிபிசிஐடி இல்லை சிபிஐஏ எல்லாம் ஒன்று தானே. இவங்க அப்போ இதுவரை நீங்கள் பல்வேறு சம்பவங்கள், தடியடி, துப்பாக்கி சூடு, கொலை இதெல்லாம் நடந்திருக்கு.
ம்
மேலதிகாரிகள் தெரியாமல் எதுவுமே நடக்காதுங்க.
ம் ம்
எந்த உயர் அதிகாரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க இதுவரை சொல்லுங்கள்? யாருக்காக தண்டிக்கப்பட்டிருக்கா? அதிகபட்ச இன்ஸ்பெக்டர் லெவலில் வருவீங்க.
ம்
ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டில் அருணா ஜெகதீசன் அவர்கள் மிக தெளிவாக எந்த ஐஜி, எஸ்பி, டிஐஜி அத்தனை பேரும் யார் யார் எந்த இடத்துல இருந்தாங்க, யார் கீழே இருந்த போலீஸ் எந்த துப்பாக்கியிலேருந்து எந்த குண்டு சுட்டாங்க, அது யார் மேலே பட்டுச்சு, இது எப்படி கொலைன்னு ஆதாரப்பூர்வமாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கே திமுக அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கலை. முதல்ல ஒரு நடி நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா? இன்னைக்கு வரை நீதி கிடைக்கல. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஸ்டெர்லைட்டு உலக அளவில் எல்லாரும் பார்த்த ஒரு மிகப்பெரிய படுகொலை. இன்னைக்கு வரை அதுக்கு நீதி கிடைக்கல. இன்னும் இந்த அரசாங்கத்தில் ஸ்டெர்லைட் அகற்றலை.
ம் ம்
அப்போ இன்னைக்கு வெளியில் இப்படி வந்தால் தான், வெளியில் வந்த விஷயத்துக்கே ஒன்றும் செய்யலைன்ற போது முதல்வர் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்தா கொடுக்கறது மட்டும் எப்படி தீர்வாகும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால ஒரு அறிக்கை கொடுக்கறது அப்படின்றது எந்த வகையில் அது பயன்படாது, மக்களுக்கு நம்பிக்கை வராது. இப்போ சம்மந்தப்பட்ட உயரதிகாரிகள் தண்டிக்கப்படணும். ஸ்டெர்லைட்டில் நீங்களே ஒரு முடிவெடுத்தீங்க, துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறோன்னு. என்ன துறை ரீதியாக நடவடிக்கை யார் மேலே எடுத்துட்டீங்க? ஹைகோர்ட்டில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழ போராட்டத்தின் போது வழக்கறிஞர்களை கொடூரமாக நீதிபதியெல்லாம் அடித்தாங்க. எந்த ஆஃபீஸர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்க? ஒன்றும் கிடையாது. இப்போ எங்கே பிரச்சனை இருக்குன்னா, அப்போ கலைஞர் அவர்கள் நாலு போலீஸ் அதிகாரி உயர்நீதிமன்றம் சொல்லி சஸ்பெண்ட் செய்ய போகிற போது போலீஸ் ஃபோர்ஸே அவருக்கு எதிராக நின்னாங்க.
ம்
அவர் செய்ய முடியாத நிலைமையை உருவாக்குனாங்க.
ரைட்.
அப்போ இந்த போலீஸ் ஃபோர்ஸோட அடிப்படையே வந்து அது ஒரு குற்ற கும்பல் மாதிரி போலீஸ் இருக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். இப்போ அதை ஆனால் இந்த குற்ற கும்பல் மாதிரி இருக்க போலீஸ் தான் எப்பயும் பிஜேபி ஆதரிக்கும்.
ம் ம்
தொடர்ச்சியாக துக்குளக்கில் நீங்கள் பாருங்கள், ஸோ வந்து மக்களுக்கு உடல் பயம் இருக்கணும், போலீஸ் அடிச்சிருவாங்க அப்படின்ற பயம் இருந்தால் தான் மக்கள் ஒழுங்காக இருப்பாங்க அப்படின்றது இது மனு தர்மத்தில் சொல்கிறது.
ஆமாம்.
சரி,
அதுதான் தொடர்ச்சியாக பாஜக ஆதரிக்கும். சரி, இவ்வளவு இன்னைக்கு பிஜேபியும் ஏடிஎம்கே இப்போ பேசுகிறீங்கல்ல, ஸ்டெர்லைட் படுகொலை என்ன பேசுனீங்க? அன்றைக்கி மக்களை குருவி போல் சுட்டு கொண்டாங்கல்ல, அன்னைக்கு ஏடிஎம்கே என்ன பேச்சு?
பேச
எத்தனை ஆஃபீஸர் நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க? இன்னைக்கு மட்டும் பேசுகிறீங்களா? அப்போ நீங்கள் ஆட்சியில் இருந்தால் ஒன்றா? பிஜேபி அன்னைக்கு என்ன பேசுனீங்க?
அது ஆக்சுவலாக ஆதரிச்சாங்க. வேறு
ஸ்டெர்லைட் இன்னைக்கு வரை ஆதரிச்சிட்டு இருக்காங்க.
நக்சலைட் உள்ளே போயிட்டாங்க, சட்டவிரோத.
இதே தமிழ்நாட்டில் இன்னைக்கு கஸ்டோடியல் டெத் அதிகமாயிருச்சு, கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், திமுக அரசு அதில் வந்து மெத்தனமாக இருக்குது, தவறு, அதில் வந்து ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அதே சமயம் உத்தரப்பிரதேசத்தில் இதை விட பத்து மடங்கு இருக்குது.
இதோட பத்து மடங்கு இருக்கா?
ஆமாம், பத்து மடங்கு மேலே தான் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு எழுநூறு எண்பது லா லாக்அப் டெத்து நடக்குது, அடித்து கொள்கிறாங்க, சுட்டு கொள்கிறாங்க.
லாக்கப்.
போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க வந்து சுட்டு கொள்கிறாங்க.
ஆ நடக்குது.
இதெல்லாம் அங்கே நடக்குது. அங்கே ஒரு லா அண்ட் ஆர்டர்னே ஒன்று கிடையாது. வீட்டை இடிக்கிறதுலேருந்து பெரும்பாலும் அதில் முஸ்லீம்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் கடுமையாக கொல்லப்படுறாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலை பிஜேபி ஆள் ரூலில் ஆட்சி செய்கிற எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் இந்த லாக்அப் டெத் குறித்தோ இந்த கஸ்டடி இந்த அஜித் படுகொலை குறித்து பேசுவதற்கு பிஜேபிக்கு எந்த அருகதையும் கிடையாது. இவங்க எப்பயுமே போலீஸோட அதிகாரத்தை, இந்த போலீஸோட வன்முறையை நியாயப்படுத்துபவர்கள். ஏடிஎம்கேக்கு எந்த அருகதையும் கிடையாது. நம்மை போன்றவர்கள் தான் திமுக அரசு விமர்சிக்க விமர்சிக்க முடியுமே தவிர இவர்களுக்கு எந்த அருகதையும் யோக்கியதையும் கிடையாது.
ம்
இவங்க இதே தவிர செஞ்சவங்க தான். நான் சொல்கிறேன், ஏடிஎம் ஆட்சியில் ஸ்டெர்லைட்டுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ம்
ஒரு நடவடிக்கை. எத்தனை பேரை சஸ்பெண்ட் கூட பண்ணல, எத்தனை பேரை கைது பண்ணீங்க?
ம்
திமுக ஆட்சியே அதை பண்ணல. இப்போ எல்லாத்துலேயும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து உயர் அதிகாரிகள் அப்படின்றவங்கள எல்லாரும் காப்பாற்றுறாங்க.
ம்
அதான் மிகப்பெரிய பிரச்சனை. உயர் அதிகாரி சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவர் வழக்கில்
அதே இந்த மாதிரி தவறு நடக்குது, தொடர் காரணமாக இருக்கும்.
தொட தொடர்ந்து இந்த தவறு அப்படின்னாலும் பலியிடுறது கீழ்நிலை காவலர்களை மட்டும் பலியிடுறாங்க அப்படின்றதான். இந்த வழக்கிலே நேற்று உயர்நீதிமன்றம் நேற்று காலையிலே தலையிட்டு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் சாட்சியத்தை அழிக்க முயற்சி பண்ணுறீங்க என்றெல்லாம் கடுமையாக கேட்டு இன்னைக்கு டீன் ரிப்போர்ட் போடுங்க, மேஜிஸ்ட்ரேட் வாங்க, ஐ விட்னஸ் வாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு நீதிமன்றம் நேரடியாக விசாரித்து சொன்ன பிறகு தான் இவங்க பதறாங்க, எல்லாத்தையும் மாற்றுறாங்க. இன்றைக்கி சிபிஐக்கே மாற்றிட்டாங்கன்னு வைங்க.
ம் ம்
சிபிஐக்கு மாற்றுறது அப்படின்றது அதில் ஒன்றும் பாயிண்டே கிடையாது. சிபிஐ கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனே தெரியாது. இந்த சாத்தான்குளம் கேஸ் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
ம்
ஸ்டெர்லைட் கேஸில் என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க? ஒன்றும் கிடையாது. சிபிஐக்கு பொருளாதார குற்றங்கள் தொடர்பாக தான் இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும். இது மாதிரி இந்த கிரைம் இன்வெஸ்டிகேஷன், இது கொலை வழக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
கிரிமினல்.
அங்கே போனால் கேஸ் காலியாகும்.
ஓ
அதனால் நீதிமன்ற கண்காணிப்பில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உருவாக்கி அது வந்து விசாரிக்கணும். இதுக்கு இண்டிபெண்டான ஒரு அட்வொகேட்ஸ் டீம் வந்து உதவுவதற்கு அரசாங்கமே, நீதிமன்றமே அதற்கான உத்தரவு பிறப்பிக்கணும். நீதிமன்றம் தனது முழு கண்காணிப்பில் வைத்து இந்த வழக்கு விசாரணையை கண்காணிச்சா தான் ஏதாவது நடக்கும். இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு பேசி ஒரு இதை பண்ணிடுவாங்க. எப்படி சிபிஐ வந்து ஸ்டெர்லைட் வழக்கில் உயர் அதிகாரி எல்லாத்தையும் விட்டாங்கல்ல, சிபிஐக்கு இதே போல தான் மாற்றணும்.
ம் ம்
சிபிஐ என்ன கிழிச்சு சொல்லுங்கள்.
ம்.
யாரா சுட்டு கொன்னது, யார் சுட்ட உத்தரவு போட்டது? ஒரு ஆள் மேலே கூட ஒன்றும் பண்ணலங்க சிபிஐ. மக்கள் மேலே நூற்றி ஒரு பேர் மேலே சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க.
ம்.
போலீஸ் அதிகாரி எத்தனை பேர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க, எத்தனை பேரை கைது பண்ணீங்க? இதே சிபிஐக்கு தான் வேணும்னு கேட்டு வாங்கி போனோம். எல்லாரும் சேர்ந்து தான் சொன்னோம்.
அப்போ இதில் என்ன நடக்கும்? சிபிஐ விசாரிக்குமா இல்லை இப்போ தனி கோர்ட் ஒன்று அமைச்சுக்கா அதை விசாரிக்குமா? அது ஒரு குழப்பம் ஏற்படுது.
இல்லை இல்லை சார், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை வந்து உயர்நீதிமன்றம் நியமிச்சிருக்கு, அவர் சாட்சியெல்லாம் கலைக்காமல் பார்த்துக்கறணும்னு. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் சிபிஐக்கு மாற்றி விட்டாங்க.
சரி.
எங்கள் கையில் பிரச்சனை, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு. இப்போ இப்போ வந்து சிபிஐக்கு போயிடுச்சுன்னா இன்வெஸ்டிகேஷன் அவங்களுக்கு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இப்போ அவங்க தான் அதை விசாரிக்க முடியும்.
ஓ.
நீதிமன்றம் ஒரு வேளை அதை தலையிட்டு மாற்றலாமே ஒழிய, ஆனால் இங்கே கேட்டிருக்கதே ஏடிஎம்கே சார்பில் எல்லாம் சிபிஐ விசாரணை தான் கேட்டிருக்கிறாங்க.
ம் ம் சிபிஐ விசாரணை கேட்குறாங்க, பிஜேபி அதான் கேட்டுருக்கும் போல.
ஆமாம், பிஜேபி அதான் கேட்குறாங்க. அப்போ அது மாற்றியாச்சு இல்லை அப்படின்றதான் அதில் வரும்.
ம் ம்
ஆனால் இதுவெல்லாம் நீதியை வந்து கெடுத்துறாது. இப்போ ஒவ்வொரு லாக்அப் டெத் நடக்கிற போது, போலீஸ் துப்பாக்கி சூடு நடந்து மக்கள் கொல்லப்படுகிற போது இதெல்லாம் விவாதம் வருதுங்க. இப்போ நீதிபதி அருணா ஜெகதீசன் கமிட்டி ரிப்போர்ட்டில் இது மாதிரியெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு துப்பாக்கி சூடு மக்கள் கூடுதல் எப்படி செய்யணும்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அரசாங்கம் அதை முழுசாக நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதுக்கான ஜீவோ எதுவும் போட்டு ஃபாலோ பண்ண சொல்கிறீங்களா? ஒன்றும் கிடையாது. இந்த நேரத்துக்கு அரசியலுக்கு சில அறிக்கையை கொடுக்குறது, நஷ்டஈடு கொடுக்குறது, அப்படி இப்படியெல்லாம் பண்ணுறது அவ்வளோதான். இது இப்போ எலெக்ஷன் நெருங்கி வர்றதுனால தான். இது எந்த கட்சினால தான். இப்போ இந்த சிஸ்டமே இதில் பிரச்சனையாக இருக்குது. சிஸ்டத்திலே போலீஸ் என்ற நிறுவனம், காவல்துறை என்ற நிறுவனம் சட்டத்துக்கு மேலான அமைப்பாக, மக்களுக்கு மேலான அமைப்பாக அவங்க நிரூபிக்கிறாங்க. நீங்கள் ஏதாலும் ஒரு டிராஃபிக் போலீஸோ எல்என்டோ போலீஸோ ஏதோ ஒரு சட்டவிரோதமாக நடக்கிற போது, என்ன சார் நீங்கள் சட்டப்படி இப்படி தான் நடக்கணும் அப்படின்னா, எது நீங்கள் சொன்னாலும் சரி சட்டம் பேசுகிறியா அப்படிம்பாங்க.
ம் ம் ஆ ம் ம்
ஏன்ட்டே சட்டம் பேசுகிறியா பார்த்துக்கிறவனு அடிப்பாங்க. சட்டம் பேசக்கூடாதுன்னு யாராலும் சொல்ல முடியுமாங்க? ஆனால் போலீஸ்கிட்ட சட்டத்தை பேச முடியாது.
ம்
வக்கீலுக்கும் போலீஸுக்கும் பல இடத்துல தகராறு வர்றதே தான். வக்கீல் சட்டம் தானே சொல்ல முடியும், பப்ளிக் கூட தெரியாது. நாங்கள் அதை சொன்னால் சண்டை வந்துடும்.
ம் ம்
இதுதான் நிலைமை. இதே ஒரு எஸ்ஐயை வந்து தேவர் ஜெயந்திக்கு போகும்போது Tiruppuvanam பக்கத்தில் குத்தி கொண்டாங்கன்னு சொல்லி வெள்ளத்துறை வெள்ளத்துறை அந்த ஊருக்குள்ளேயே போய் போலீஸ் டீமை வச்சு அந்த ரெண்டு பையங்களையும் விரட்டி விரட்டி அடிச்சே கொண்டாங்க.
ஆமாம்.
எவ்வளோ கொடூரம் அது. அடிச்சே கொண்டாங்க எல்லாம் ஊர் முன்னாடியே.
ம் ம்
என்ன வழக்கு போட்டாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்போ இதெல்லாம் யாருங்க ஊக்குவிக்கிறது? அப்போது ஒரு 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 நாடுன்னா சட்டத்தின் ஆட்சி இருக்கணும். அங்கே ரவுடி மாதிரி கொஞ்சம் போலீஸை வெள்ளத்துறை மாதிரி கொஞ்சம் பேர் உருவாக்கி விடுறது, என்கவுண்டர் பண்ணு நீயே சொல்கிறது, அப்படி சொன்னால் இப்படி தான் வரும். சட்டத்தில் எங்காலும் இடம் இருக்கா? இதை நம்ம என்கவுண்டரை எதிர்த்து பேசுகிற போது பல பேர் பொங்கி வந்துடுவான்.
ம் ம்
என்கவுண்டரை வந்து இதெல்லாம் பண்ணாமல் எப்படி செய்ய முடியும்? நீங்கள் கோர்ட்டில் நிறுத்தினா வக்கீல் பூரா எப்படி பேசுகிறீங்க, ஹியூமன் ரைட்ஸ் பேச வந்துட்டீங்களா, ஆச்சா பூச்சான்னு. அவன் குடும்பத்தால் செத்தாதான் தெரியும். அதே என்கவுண்டர் பண்ண போலீஸ் தான் இப்படி கூட்டு போய் அடித்து கொல்றான். இது எப்படி ஏற்றுக்கிற முடியும் சொல்லுங்கள்? ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறல். சுப்ரீம் கோர்ட் பல தடவை சொல்லியிருக்கு கஸ்டோடியல் டெத்துனா என்னென்ன செய்யணும்னு. அது எதுவுமே செய்யலை. வக்கீல்கள் கொஞ்சம் பேர் போனதுனால வேறு வழி இல்லாமல் வீடியோலாம் எடுத்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் போனதுனால அவரும் கொஞ்சம் அவர் அங்கே இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் முக்கியம்.
இன்னைக்கு வீடியோ வந்திருக்கு, தாக்கின வீடியோ.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ம நீதித்துறை நடுவர் போனதுனால தான் அந்த போஸ்ட்மார்ட்டத்தை வீடியோ பண்ணி இப்போ நாற்பது காயம் இருக்குது அப்படின்னு நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பிறப்புறுப்பில் மிளகா போட்டிருக்காங்க, கண்ணில் மிளகா போட்டிருக்காங்க.
ம்
இப்படியெல்லாம் கொடூரமாக சித்திரவதை பண்ணுறதுக்கு இவங்களுக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது? ஏன் அதை பண்ணுற? அப்போ ஒரு மிருகம், மிருகத்தை கேவலப்படுத்த மிருகம்னு சொல்ல முடியாது.
ம் ம்
இவ இவ்வளோ கொடூரமாக இவர்கள் நடந்து கொள்வதற்கான அடிப்படை என்பது நம்ம என்ன பண்ணாலும் யாரும் நம்மளை கேட்க முடியாது என்ற அதிகார திமிர். உயர் அதிகாரிகள் நம்ம காப்பாற்றுவாங்க. நம்ம எஸ்பி டீம் இந்த மாவட்டத்துக்கே நம்ம தான் ஹெட்டு, நம்மளை எவன் கேட்க முடியும்? சட்ட ரீதியாக என்ன பண்ணாலும் நம்ம தப்பிச்சிருவோம் அப்படின்ற அப்படின்ற இருக்கிறது தானே வருது.
அப்படிங்கிற
இப்போ யார் தவறு செய்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்ற நிலை உருவாகிற போது தான் இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சி என்பது இருக்கும். உயர்நீதிமன்ற உத்தரவில் நீதிபதிகள் பதிந்துள்ள விவரங்கள் ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. முதல்ல அந்த இறந்த அஜித் மேலே இதுக்கு முன்னாடி வேறு குற்ற செயலில் ஈடுபட்டதாக எந்த கேஸும் கிடையாது, எந்த எஃப்ஐஆரும் கிடையாது, தெஃப்ட் கேஸ் கிடையாது, எந்த கேஸுமே கிடையாது. அப்படி இருக்கிற பையன் அவர் மேலே இப்போ எஃப்ஐஆர் கூட கிடையாது.
ம்
எஃப்ஐஆரே இல்லாமல் எப்படி போலீஸ் தூக்கிட்டு போய் அடித்து கொன்னுன்றதான் கேள்வி. ஒரு எஃப்ஐஆர் போட்டு தானே ஒரு அரெஸ்ட் பண்ண முடியும்.
ம் ம் குறைஞ்சபட்சம்
எஃப்ஐஆரே இல்லாமல் அரெஸ்ட் பண்ணுறேன். அடுத்து அங்கே கோயிலில் சிசிடிவி ஃபுட்டேஜ் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அங்கே இருக்குது.
ம் ம்
அதில் நீதிபதி பன்னெண்டாவது பாரால சொல்கிறாரு,
ம்
சீரியஸான சந்தேகங்கள் இருக்குது, சாட்சியங்களை மெட்டீரியல் ஆப்ஜெக்டை இவங்க அழிக்கிறதுக்கான வேலையை செய்கிறாங்க, ஐ விட்னஸை சாட்சிகளை நேரடியாக மிரட்டுறாங்க. Tiruppuvanam மேஜிஸ்ட்ரேட் தான் இந்த கஸ்டோடியல் டெத்துக்கு என்கொயரி பண்ணணும். அப்போ அவர் ஊர் மக்களை விசாரிக்க முன்னாடி போலீஸ் ஏகப்பட்ட போலீஸை போட்டு அவரை விசாரிக்க விடாமல் தடுத்து நெருக்கடி பண்ணி அவரே டென்ஷன் ஆகி அங்கேருந்து ஒன்றும் செய்ய முடியாமல் மதுரைக்கு வந்துடுறாரு. அப்படி நடந்திருக்கு.
ஓ
இப்போ போலீஸ் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டே மிரட்டுற அளவுக்கு போலீஸ் இருந்தால் எப்படி?
ம் ம் ம்
அதில் என்ன நடந்திருக்குன்னா, மேஜிஸ்ட்ரேட்டை நெருக்கடி பண்ணி பயங்கர போலீஸை குவிச்சு சிக்கலானோடனையும் என்டையர் கோர்ட் ஸ்டாஃப் அவங்க எல்லாருமே லீவ் போட்டு மொத்தம் போயிட்டான். டைப் அடிக்க கூட ஆள் கிடையாது அவருக்கு.
ம்
எப்படி பண்ண முடியும்? இப்போ போலீஸ் நெருக்கடி பண்ணி லீவ் போட வச்சு பண்ணுறான். இப்போ இப்போ ஒரு மேஜிஸ்ட்ரேட்டே இந்த நெருக்கடிக்கு உண்டு பண்ணால் போலீஸ் எவ்வளவு அதிகாரத்தை கையில் எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அடுத்து அந்த மடப்புரம் கோயிலோட இஓ ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலையத்துறை வேலை செய்யக்கூடிய இஓ சொல்லியிருக்கிறாரு. ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவர் பேர் ஒரு எஸ்ஐ ஆஃப் போலீஸ் ராமச்சந்திரன் வந்து கோயிலில் இருக்க entire C C T V footage, D V R, hard disk எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஓ
இப்போ இதுக்கு எது எடுத்துகிட்டு போகிறேன், மொத்தமாக எடுத்துகிட்டு போய் அதை காலி பண்ணுறதுக்கு. அப்போ சாட்சியங்களை அழிக்கிறதுக்கு வலுவான முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றது தான் பிரச்சனை. இப்போ இந்த போலீஸ்ட்டே இப்போ இன்வெஸ்டிகேஷன் இப்போ வச்சிருந்தா வந்தால் சாட்சியை மொத்தமாக அழிச்சிருவாங்க.
கொடுத்தா
அதனால தான் நீதிமன்றம் என்ன சொல்லுது, இதுவரை வந்ததெல்லாம் இங்கே fourth additional district district judge fourth additional district judge மதுரையில் இருக்கவர் ஜான் சுந்தர்லால் சுரேஷ், அவரை வந்து விசாரணை அதிகாரி மாதிரி போட்டு ரிப்போர்ட் வந்து போட சொல்லியிருக்கிறாங்க. இதுவரை கலெக்ட் பண்ண எவிடன்ஸ் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்து சிசிடிவி ஃபுட்டேஜ் அத்தனையும் அவர் கட்டுப்பாட்டில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வச்சுருக்கணும்.
ம் ம்
அடுத்து இந்த ரிப்போர்ட்டெல்லாம் ஃபைல் பண்ண பிறகு கோர்ட் வந்து அடுத்து என்ன செய்கிறேன்னு சொல்லும், சாட்சிகளையும் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கடுமையாக உத்தரவு போட்டிருக்கிறாங்க.
ம்
இப்போ முதல்ல ஒரு குற்றம் நடக்குது, குற்றம் நடந்தால் அதில் சரியான இன்வெஸ்டிகேஷன் ஃபேராக நடக்கணுன்றதுனால உத்தரவாதம் பண்ணணும். இது மேலே வரை தெரியாமல் டிஜிபிக்கோ உளவுத்துறை ஐஜிக்கோ தெரியாமல் இது நடக்குமா? அப்படிலாம் கிடையாது. அப்போ மறைக்கிறதுக்கு தான் எல்லோரும் முயற்சி பண்ணுறாங்க. மறைக்க முடியாத போது அவங்க ஒரு அஞ்சு பேர் அரெஸ்ட்டுக்கு அப்படின்னு காட்டிட்டு இப்போ சிபிஐக்கு தள்ளி விட்டோம் அப்படின்னு சொல்கிறது இவங்க பொறுப்பை தட்டி கழிக்கிறது சரியே கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த சாட்சியை அழிக்கிறதுக்கு இத்தனை வேலை பார்த்தவங்க என்ன நடவடிக்கை அப்படின்ற கேள்வியும் வருது.
ம் ம்
ஆனால் நீதிமன்றம் சரியாக சொல்லியிருக்கிறது, இந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்றது எங்களுக்கு உடன்பாடே கிடையாது. இருக்கிறதுலே மோசமான ஏஜென்சி சிபிஐ. இது பல தடவை எல்லாரும் சொல்லிட்டாங்க, சிபிஐன்றது ஒன்றிய அரசோட கைப்பாவையாக தான் இருக்குது அப்படின்ற பல வழக்குகள் நம்ம பார்த்துட்டோம்.
ம்
சிபிஐயோ இடியோ ஐடியோ எல்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க. அதனால் நீதிமன்ற கண்காணிப்பில் ஒரு சிறப்பு விசாரணை குழு ஏற்படுத்தப்பட்டு அவங்க தான் இதில் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். தமிழ்நாடு போலீஸில் உள்ள நேர்மையான அதிகாரிகளை வைத்து விசாரணை நடத்தணுன்றதான் எல்லாரோட கோரிக்கை. இந்த வழக்கிலாவது நீதி நிலைநாட்டப்படும்.
நன்றி சார்.